மாரடைப்பால் பஸ் டிரைவர் திடீர் மரணம். பஸ் தாறுமாறாக ஓடி மோதியதில் ஒருவர் பலியானார். ஓடும் பேருந்தில் ஓட்டுநருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். அந்த பேருந்து மோதிய விபத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த முதியவர் ஒருவர் உயிரிழந்தார். நான்கு கார்களும் சேதமடைந்தன. அரும்பாக்கம் நூறடி சாலை தவசுக்குட்டி பிரியாணி கடை வழியாக நேற்று காலை ஆறு பத்து மணி அளவில் அரசு பேருந்து ஒன்று கிளாம்பாக்கத்திலிருந்து கோயம்பேடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்தை தருமபுரி மாவட்டம் அரூரை சேர்ந்த ஐம்பத்து எட்டு வயதான வேலுமணி என்பவர் ஓட்டி சென்றார். அப்போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் ஸ்டேரிங்கிலேயே மயங்கி சாய்ந்தார். இதனால் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. அப்போது சாலையின் இடதுபுறம் நடந்து சென்று கொண்டிருந்த சேப்பாக்கம் லாஸ் முகமது தெருவை சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான சசிகுமார் என்பவர் மீது பஸ் எதிர்பாராத விதமாக மோதியது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார்.